சன் டிவில டிஆர்பில டாப்ல இருக்க ஒரு serial இப்ப முடிவுக்கு வரப்போகுதுங்கிற செய்தி தான் இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர அதிர்வலையை ஏற்படுத்திருக்கு. என்ன serial அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். சன் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டா ஓடிக்கிட்டு இருக்க எல்லா சீரியலுமே டாப்ல தான் இருக்கு. சிங்கப்பெண்ணே, கயல், சுந்தரி, வானத்தை போல, எதிர்நீச்சல் இந்த மாதிரி தொடர்கள் தான். அது மட்டும் இல்லாம வார வாரம் வெளியாகும் டிஆர்பி லிஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த 5 serial தான் மாறி மாறி வருமே தவிர்த்து இதை தவிர்த்து எந்த ஒரு சீரியலும் அவ்வளவு சுவாரஸ்யமா இருந்ததில்ல. இதுல இருக்க கதைக்களமா இருக்கட்டும் ரொம்பவே விறுவிறுப்பா சுவாரஸ்யமா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எண்டிங்கோட தான் முடிப்பாங்க. இப்படி இருக்க நிலையில சன் தொலைக்காட்சியில முக்கியமான தொடர் வந்து அதாவது டிஆர்பி டாப்ல இருக்க ஒரு serial முடிவுக்கு வரப்போகுதுங்கிற செய்தி இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமான அதிர்வை ஏற்படுத்திருக்கு. அதனால ரசிகர்கள் என்ன சீரியலா இருக்கும் அப்படின்னு ஓவரா திங்க் பண்ணிட்டும் இருக்காங்க. அது என்ன serial சொன்னா நீங்களே எல்லாரும் கோவப்படுவீங்க. சுந்தரி சீரியல் தான். சுந்தரி சீரியல்ல கணவரா நடிக்கும் கார்த்திக் என்கிற ஜிஜி மேனன் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பிக்சரை ஷேர் பண்ணிருக்காரு. அதுல அனு மற்றும் குழந்தைகளோட இருக்கும் ஒரு பிக்சர் தான். அந்த புகைப்படத்தை பார்த்தா இறுதி அப்படிங்கிற மாதிரி மென்ஷனும் பண்ணி அனுப்பியிருக்காரு. இதனால ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சீரியல்ல அனு வர போறாங்களா, அதோட கதைய முடிக்க போறீங்களா, டிஆர்பில டாப்ல இருக்க தொடர எப்படி நீங்க முடிக்கிறீங்க, நாங்க எவ்வளவு பேர் இருக்கோம் தெரியுமா, ரசிகர்களுக்காகவாது இன்னும் கொஞ்சம் இழுக்கலால அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் கேட்டிருந்தாலும் பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. ஆனா serial குழுவோ சரி இல்ல இது முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு யாருமே இன்னும் அபிஷியலா சொல்லல. சோ உண்மையிலே இந்த தொடர் முடிய போகுதா அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி முடிஞ்சா நீங்க எந்த அளவுக்கு சுந்தரி சீரியலை மிஸ் பண்ணுவீங்க, அதுல இருக்க கேரக்டர்ல யார் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.